அனைத்திலும் குறுக்குழி தான். ஷார்ட்கட்டில் எப்படி பெரிய ஆள் ஆகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வான். அதான் உண்மையும் கூட.
இப்ப அது வந்து சக்சஸ்ல முடியுமா இல்ல இது இவங்களுக்கே
ரிவர்ஸில் வரும். 10 சக்ஸஸ் கொடுக்கும். இப்போது 10 ரூபா ஒரு கேமில் போடுறீங்க, ஜெயிச்சிட்டிங்க, 20 ரூபா வந்துச்சு. அடுத்தது என்ன பண்ணுவீங்க? 20 ரூபா போடுவீங்க, 40 ரூபா, 80 ரூபா போடுவீங்க, 80 ரூபா, 80 ரூபா போட்டுறீங்க. அப்புறம் 160 ரூபா மாறும். டபுளாக மாறினே வருது. ஒரு நாள் 1000 ரூபா போடுங்க, 1000 ரூபாவும் போயிடும்.
ஓ, அதிகமா வருது, அப்ப நம்ம ஏன் இன்னும் அதிகமா போடக்கூடாது அப்படின்னு யோசிப்போம்.
நம்ம பிளான் எல்லாம் நல்லா தானே இருக்குது, நல்லா தானே இருக்குது, கரெக்டாக தானே போகுது, கரெக்டாக தானே போகுதுன்னு போய் கரெக்டாக லாஸ்ட்டில் தொப்புன்னு கிழவும்.
தப்பா போயிடும். கரெக்டா தப்பா முடியும்.
அப்படி தான் தோற்றவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர். பிஸ்னஸ் நல்லா போகுது, நல்லா போகுது, 4 பிஸ்னஸ் ஆரம்பிப்பான். ஃபஸ்ட்டு போன பிஸ்னஸ் மட்டுமே வச்சுருந்தா நல்லா இருந்திருப்பான். அடுத்து ஆரம்பித்த ஒரு 3 பிஸ்னஸ்ஸு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த பிஸ்னஸும் சேர்த்து காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். இறைவன் செய்கின்ற லீலைகளில் அதுவும் ஒன்று.
கண்டிப்பா.
நம்புற நல்லா இருக்கிற மாதிரியே நம்ப வைப்பார். அப்போ தானே உன்னை மாயை உள்ள சிக்க வச்சா தானே உன்னை மாட்ட வைக்க முடியும். இறைவன் மிகப்பெரியவன் மேடம், அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது.
கண்டிப்பா சார். இப்ப இந்த விருச்சிக லக்னத்துல Sani Vakram ஆயிட்டாரு, அதுக்காக இதெல்லாம் நடக்கும்னு சொன்னீங்க. நிவர்த்தி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ரொம்ப நேர் வழியில் சிந்திக்கணும். நண்பர்களை, சரியான நண்பர்களை பக்கத்தில் வச்சுருக்க மாட்டாங்க இவங்க.